ஒரு வழியா இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு 200 250 சோக் ஆயிருவாங்க, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள்லேயே வந்து இப்படி விக்கெட் போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஓரளவு காப்பாத்துனது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷப் பண்ட். கையில அடிபட்டிருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா காப்பாத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு வந்து என்னடா லொக்கேஷன்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்னைக்கு நான் வீட்டில் இல்லை, அதாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ஏற்காடு வரைக்கும் வந்திருக்கேன். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நேற்றே என்னால் வீடியோ போட முடியல. இருந்தாலுமே ரைட்டில் இருந்தாலுமே நம்ம ஃபேன்ஸ், நம்மளோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நம்மளோட சப்ஸ்கிரைபர், டியர் ஃபேமிலின்னு நான் சொல்லுவேன், அவங்களுக்காக வீடியோ போட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் மேட்சுமே பார்த்துருந்தேன். மேட்ச் வந்து அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா என்னடா சோக் ஆயிடுவாங்கன்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் வந்து ஒரு 100 போட்டு காப்பாத்துறாரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து கை என்னதான் எனக்கு உடஞ்சாலும் ஒத்த கையிலே நான் அடிப்பண்டி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாரு. இருந்தாலுமே எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ஒன்று பண்ணாங்களோ அதே தப்பை திரும்பி திரும்பி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு 324லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 76 கிட்ட வரத்துக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அப்படியே படபடப்படன்னு விக்கெட் போயிருது. பூம்ரா வந்து சுத்தமாக பேட்டிங்ல வந்து கான்ட்ரிபியூட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அவரே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. பல இன்ஜுரிக்கு அப்புறமேட்டு வந்து விளையாடுறதே ஒரு பெரிய விஷயமாவே இருக்கு. இந்த அளவு பண்றதே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அவரையுமே நம்ம ரொம்ப வந்து ஒர்க் லோட் மேனேஜ் வந்து கொடுக்கவே முடியாது. இருந்தாலுமே இந்த சிராஜா இருக்கட்டும், மற்ற ஆகாஷ் தீபா இருக்கட்டும், கொஞ்சம் ஓரளவு இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து அவரும் அவசரப்பட்டு தான் அவுட் ஆனாரு. இருந்தாலுமே மற்றவங்க எல்லாம் வந்து ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாவே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்திய அணிக்கு ஸ்கோரை வந்து வந்து அதிகப்படுத்தி கொடுக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதை வந்து பண்ணவே மாட்டேங்கிறாங்க. 5 விக்கெட் போகுதா, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு பார்த்து எல்லா விக்கெட்டுமே போயிருது. ஒரு 50 ரன், ஒரு 30 ரன் பார்ட்னர்ஷிப், இப்போ கார்ஸா இருக்கட்டும் ஓக்ஸா இருக்கட்டும், அவங்க ஆல்ரவுண்டா இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுப்பாங்க, ஒரு 35 ரன்னு கூட கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ண மாட்டேங்கிறாங்க பவுலர். அதனாலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது நம்ம எத்தனை டெஸ்ட்ல சொல்றது, 3வது டெஸ்ட்ல நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம், திரும்பியும் அதே மாதிரிதான் பண்றாங்க. போன டெஸ்ட் 2வது டெஸ்ட்ல ஏதோ ஓரளவு தேத்துனாங்க. ஆனா இந்த டெஸ்ட்ல பழைய திருடி கதவு துருடி அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய அணி பொறுத்தளவு கேஎல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 போட்டாரு, அடுத்த பால்லே அவுட் ஆயிட்டாரு. ஜடேஜா நல்லாவே ஆக்சிலேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவரும் கேஎல் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரன்களை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி அவரால் முடிஞ்ச கான்ட்ரிபியூட்டன் பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். கருண் நாயருக்கு இதுக்கு மேல வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கேட்ச் வந்து கிட்டத்தட்ட விட்டுருக்கலாம். அந்த கேட்சே பின்னாடி கூட 4 லைன்ல கூட போயிருந்திருக்கலாம், அந்த கேட்ச் விட்டுருந்துருக்கலாம். அப்படி இருந்தாலுமே என்னமோ அவனைய தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு பச்சி சொல்லுது. இதுக்கு மேல வந்து கௌதம் மாம்ஸ் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா லோ ஆர்டர்ல இறக்குனாங்க பாத்தீங்கன்னா அவரால் விளையாட முடியல. டாப் ஆர்டர்ல இறக்கணும்னு சொல்லிட்டு திரும்பி வாய்ப்பு கொடுத்து இறக்குனாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியலை. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரைட்டாவே நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பார்ப்போம் செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2 அணிகளும் வந்து சமநிலையா இருக்கு. 2 ரன் வந்து கூடுதலா அடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு ஓவர் மட்டும் தான் பூம்ராவால போட முடிஞ்சுச்சு. அவங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஓக்ஸ் வந்து 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. ஆர்ச்சர் ஃபர்ஸ்ட் வந்து விக்கெட் எடுத்தாரு. கடைசியில தான் பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் விக்கெட் எடுத்தாரு. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா போட்டு தடவை தடவை தடவிட்டு இருந்தாரு. இருந்தாலுமே அவரால் முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா பவுன்ஸ் ஏத்தினாரு அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி பொறுத்தளவு வந்து ரிஷப் பண்டா இருக்கட்டும், KL ராகுல், ஜடேஜா, அப்புறம் ஓரளவு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஆக்சிலேட்டர் பண்றாரு. வாஷிங்டன் சுந்தரும் வந்து இவங்க அவுட் ஆயிருவாங்க, நம்ம அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போய் தான் பாத்தீங்கன்னா அவருமே அவுட் ஆயிருந்தாரு. அதனால இந்திய அணி பொறுத்தளவு இன்னும் ஒரு 50 ரன்னோ ஏதோ ஒரு ரன் வந்து கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த ரொம்பவும் போட்டு ப்ரெஷர் பண்ண முடியாது. லார்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்பவே அதிகம். நான் அப்படியே WTC final நீங்க வந்து எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. 281 டார்கெட்டை கூட பாத்தீங்கன்னா முக்க வச்சிருப்பாங்க ஆஸ்திரேலியா. அந்த அளவு பாத்தீங்கன்னா பிச்சு வந்து ஸ்லோப்புங்கிறான். இப்படி இருக்கு. இப்படி பாக்குறதுக்கு என்னன்னா அவங்க மலை மேல எதுக்கும் பிச்சு எதுவும் கட்டி விட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. அதனால வந்து மற்றவங்களை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ இந்திய அணி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி 3 நாள் ஆயிடுச்சுன்னா கையில 2 நாள் இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ட்ரா பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கூட யோசிக்கலாம். அந்த முடியல அவங்க போக மாட்டாங்க. எப்படின்னு நம்ம ஒரு நல்ல டார்கெட்டை செட் பண்ணிட்டு இவங்களை எப்படி சோக் ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுமே இருப்பாங்க. நம்ம அதுக்கெல்லாம் விடவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி வந்து அவங்கள ஃபுல்லா நாளைக்கு இன்னைக்கு ஒரு விக்கெட் கிடைச்சிருந்திருக்கலாம். இருந்தாலுமே வந்து டைம் இல்லாதனால டக்குனுவே பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. பூம்ரா மட்டும்தான் ஓவர் போட முடிஞ்சுச்சு. ஜடேஜா வந்தாருன்னா அவர் ஒரு 2-3 ஓவர் கூட தட்டி விட்டு போட்டிருப்பாரு. அதனால நாளைக்கு பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் லஞ்சுக்குள்ளாடியே நான் சொன்னது அடுத்த நாள் வந்து பழிச்சிருக்கு நிறைய வாட்டி. இன்னைக்கு நான் ஒரே மாதிரி சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேராசையா கூட சொல்றேன், ஒரு 5:30 மணி நம்ம இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 அல்லது 4 விக்கெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே கேமுக்குள்ள வரலாம். நாளைக்கு ஒரு கிளைமேக்ஸ் வரைக்கும்லாம் கொண்டு போகக்கூடாது. 10:30 மணி இந்திய நேரப்படி 11 மணி வரைக்கும் அதெல்லாம் கொண்டு போவோம். பார்த்தீங்கன்னா நாளைக்கு அதிகபட்சம் அவங்கள வந்து ஒரு 280க்குள்ள, ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லா நம்ம உட்காந்து அடிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நாளைக்கு வந்து அவங்கள 350 380 அந்த மாதிரி வந்து போவே விட்டுறக்கூடாது. ஏன்னா சிங்கிள் ஓடியே எடுத்துடுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா 4 6 எல்லாமே போட்டு போயிடுறாங்க.
சிக்ஸ் போட மாட்டாங்க, ஃபோரை வந்து டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டுறாங்க. அதனால இந்திய அணியை பொறுத்தளவு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிங்கிள் வந்து ஓடவே விடக்கூடாது. வந்து எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா ரன்களை கட்டுப்படுத்த முடியுமோ கட்டுப்படுத்தி நாளைக்கு சோக் ஆகிட்டு ஒரு 280 அதிகபட்சம் 300க்குள்ள அவங்களை சுருட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாகவே இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, என்ன மாதிரி வந்து பிளானை வந்து எடுத்துட்டு வர போறாங்க, உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.